வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இப்பொழுது நிகழ்வை பார்த்தீங்கன்னா, மியான்மர் கரையோரத்திலிருந்து வங்கதேச கரை நோக்கி ஒரு வெல் மார்க் லோ பிரஷர் தீவிர தாழ்வு பகுதி நகர்ந்து கொண்டிருக்கு. இதன் காரணமாக வங்கக்கடலின் தென்மேற்கு பகுதியில், குறிப்பாக இலங்கையோட தெற்கு பகுதி மற்றும் குமரிக்கடல் பகுதியில் வலுவான காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் இலங்கையோட தெற்கு பகுதியில் காற்று வலுவாக இருக்கிறது. வேற எங்கேயும் பெரிய அச்சுறுத்தல் இல்லை. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் இலங்கைக்கு தெற்கு பகுதியில் மீன்பிடிக்கும் மீனவர்கள் மட்டும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கணும். இது வரக்கூடிய ஏழு எட்டு தேதி வரைக்குமே இந்த அச்சுறுத்தல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு அந்த நிகழ்வு ஏழாம் தேதி வரை கண்டிப்பாக இருக்கும். ஆறாம் தேதி வரை உறுதி இந்த காற்று மன்னார் வளைகுடாவில் இருப்பது. வேற எங்கேயும் பிரச்சனை கிடையாது. அதில் வேற எங்கேயும் பிரச்சனை கிடையாது. ராமேஸ்வரத்திலேருந்து நீங்கள் மீன் பிடிக்கலாம் தமிழ்நாடு கரையோரம் முழுக்க. அரபிக்கடலையும் பிரச்சனை கிடையாது. குமரிக்கடல், இந்த மன்னார் வளைகுடா, இலங்கையோட தெற்கு பகுதி. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அந்த நிகழ்வு மியான்மர் கரையோரத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு வங்கதேச கரைக்கு போய் மேற்கு வங்கக்கரைக்கு செல்லும் பொழுது செயலிழந்து அது தெற்கு நோக்கி வங்கக்கடலோட மத்திய பகுதிக்கு வரும். பிறகு வரும்பொழுது என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டில் பத்தாம் தேதியிலிருந்து கொஞ்சம் காற்றோட வேகம் அதாவது தமிழ்நாடு ஆந்திர பிரதேச கரையோரத்தில் அதிகரிக்கும். அதுக்கு அந்த நிகழ்வு திரும்பி மத்திய வங்கக்கடலுக்கு வரும்பொழுது கரைக்கு மிக நெருக்கமாக தெற்கு நோக்கி வரும். அந்தமான் பகுதியிலிருந்து ஒரு புதிய நிகழ்வும் மத்திய வங்கக்கடலுக்கு வரும். ரெண்டும் ஒன்றிணைந்து தீவிரமடையும் பொழுது கடலோர மாவட்டங்களில் கொஞ்சம் காற்று அச்சுறுத்தல் இருக்கும். கண்டிப்பாக எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தல் கொடுக்க அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய காற்று வரக்கூடிய பத்தாம் தேதியிலிருந்து இருக்கும். மெல்ல அதிகரிக்கும் காற்று. இது பதினெண்டு பதிமூணு தேதிகளில் மேலும் வலுப்பெறும். அந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்மண்டலம் கூட தீவிரமடையலாம். ஆகவே வரக்கூடிய பன்ன பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு தேதிகளில் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி இலங்கையை ஒட்டி காற்று அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய வகையில் நிகழ்வு உருவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒட்டி வராது, தொலைவில் இருப்பது கொஞ்சம் விட்டு அதிகமாக இருக்கும்போது தமிழ்நாட்டின் கரையோரத்தில் கொஞ்சம் அச்சுறுத்தல் காற்று இருக்கும் மீனவர்களுக்கு, மீன்பிடித்தலுக்கு, கடல் தொழிலுக்கு. ஆனால் அந்த நிகழ்வு தீவிரமடையும் பொழுது, சுருங்கும் பொழுது கொஞ்சம் தீவிரம், கடலோரத்தில் காற்று குறைந்து உள்ளே தீவிரமடையும் ஆழ்கடலில். பிறகு அதுவே நெருங்கி வந்து வரக்கூடிய பதினாறு பதினேழு தேதிகளில் கரையை கடக்கலாம். பதிமூணு தேதிக்கு மேலே எப்போனாலும் பதினாறாம் தேதிக்குள்ளே கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்பொழுது அந்த நிகழ்வு கொஞ்சம் காற்று அச்சுறுத்தலை கொடுக்கும், எச்சரிக்கை தேவை. ஆக பத்தாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் வானிலை கூட இணைந்துருங்க.
ஆக இப்போ வரைக்கும் பத்தாம் தேதி வரை குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் மட்டும்தான் அச்சுறுத்தல். பத்தாம் தேதிக்கு மேலே நிகழ்வு தீவிரம் எப்படி, எங்கே தீவிரமடைகிறது, கரை கடப்பது எங்கே? அதே போல் பத்தாம் தேதிக்கு மேலே வர்றது இல்லாமல் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே ஸ்ட்ராங்காக ஒரு சிஸ்டம் தாங்க, புயலே வர வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இருபது இருபத்தஞ்சி தேதி வாக்கில், இருபதுலேருந்து இருபத்தஞ்சி தேதி வாக்கில் ஸ்ட்ராங்கான சிஸ்டமாக இருக்கும். அது கொஞ்சம் வலுவான மழைப்பொழிவையும் தரும், கொஞ்சம் வலுவான காற்றை கொடுத்தாலும் காற்று பாதிப்பு ஏற்படுத்தாது. கடலில் தான் அச்சுறுத்தல் மீனவர்களுக்கு. கரையில் மழைப்பொழிவு நிறைய கொடுக்கும். அது இருபத்தி இருபத்தஞ்சி தேதிக்கு இடைப்பட்ட காலத்தில் வரும். அதே போல் தான் இந்த மாதம் நவம்பர் மாத இறுதி நாள், டிசம்பர் முதல் மூன்று நான்கு நாட்கள் அதே போல் அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய நிகழ்வு கடலில் கொஞ்சம் கடல் சீற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தும். ஆக தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய இடைவெளியை பயன்படுத்திங்க. இந்த இடைவெளியை பயன்படுத்தி தாங்கள் கடல் தொழிலை செய்து லாபம் ஈட்டிக் கொள்ளுங்கள். லாபம் இல்லை, உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை அன்றைய அன்றைக்கு நாம் தேவைப்படக்கூடிய செலவினங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருளாதாரத்தை நீங்கள் இதிலிருந்து ஈட்டிக்கொள்வதற்கு சரியான ஒரு வழிமுறை இருக்கும். ஆகவே மன்னார் வளைகுடாவில் மட்டும்தான் பிரச்சனை இருக்குது இப்போது வரைக்கும். குமரி கடலில் இருக்குது, பிற எங்கேயும் பிரச்சனை கிடையாது. நீ மீன் பிடிக்கலாம். பத்தாம் தேதிக்கு மேலே கடலில் காற்று எப்படி இருக்குது என்பதை அறிந்து கடல் தொழில் செய்வதற்கு இறங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலேருந்து நிகழ்வு அரபிக்கடலுக்கு போன பிறகு தான் காற்று அச்சுறுத்தல் இருக்கும். இருந்தாலும் இப்போ தென் மாவட்ட வழியாக ஒரு காற்று சுழற்சி ஒன்று அரபிக்கடலுக்கு போக போகுது. அது போய் கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கலாம் லட்சத்தீவு பகுதிகளுக்கு வரக்கூடிய பத்தாம் தேதி வாக்கில். அது கொஞ்சம் ரொம்ப பெரிய அச்சுறுத்தல் கிடையாது, எடை குறைந்த படகு அச்சுறுத்தல் கொடுக்கலாம். புயலை எதுவும் இல்லை. புயலை பொறுத்த வரைக்கும் அந்த இருபதுலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வாக்கில் தெரியுது. மண்டலம் ஒன்று தெரிகிறது பதினஞ்சு தேதி வாக்கில். இவ இது இல்லாமல் இந்த மாதம் நவம்பர் இறுதியில் ஒரு வலுவான நிகழ்வு இருக்குது. டிசம்பர் முதல் வாரம் ரெண்டாவது வாரத்துலையும் இருக்குது. டிசம்பர் இறுதியில் இருக்குது. நிகழ்வெல்லாம் நிறைய இருக்குது. வானிலை கூட இணைந்திருந்து நீங்கள் கடல் தொழில் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு டெல்டாவில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல இலங்கைக்கும் கிடைக்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கு அதிகாலை டெல்டா மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மழை, அதாவது வேதாரண்யம் பகுதிக்கு வந்தால் அது யாழ்ப்பாணத்துக்கு போகும். கண்டிப்பாக நாளை இரவு கண்டிப்பாக இலங்கைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுடைய இலங்கை பகுதி கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளுக்கு வரக்கூடிய மழை அடுத்த நாள் ஆறாம் தேதி அதிகாலையில் இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு போய் இடிமழை பொழிவை கொடுக்கும். அதே போல் ஆறாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஆறாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆறாம் தேதி பல்வேறு இடங்களில் இடிமின்னலுடன் மழைப்பொழிவு தெரிகிறது. ஆறாம் தேதி வியாழக்கிழமையிலிருந்து மழைப்பொழிவு இலங்கைக்கு தீவிரமடையும். ஆறாம் தேதியை விட ஏழாம் தேதி இன்னும் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும் இடிமழைப்பொழிவு. வளிமண்டல சுழற்சி இலங்கை மற்றும் குமரிக்கடல் அல்லது இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர இருக்கிற காரணத்தினால ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் இடிமின்னல் மழைப்பொழிவு கொஞ்சம் இலங்கைக்கு தீவிரமடையும்.
பெரும்பாலும் தெற்கு பகுதியிலையும் தெற்கு மத்திய மேற்கு பகுதியில் கொஞ்சம் இடிமின்னல் கூடுதலாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு வரும்பொழுது வடகிழக்கு மாகாணங்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு தரும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவுன்னா அது நாளை ஐந்தாம் தேதி இரவு ஆறாம் தேதி அதிகாலையில் எதிர்பார்க்கலாம். ஆறாம் தேதி நள்ளிரவுக்கு ஐந்தாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு ஆறாம் தேதி அதிகாலை எதிர்பார்க்கலாம். அதிலிருந்து ஆறாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு மதிய மாலை இரவில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். வலுவான நிகழ்வு கண்டிப்பாக இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். வரக்கூடிய பத்தாம் தேதிக்கு மேலே மியான்மர் கரையோரம் இருக்கக்கூடிய நிகழ்வு வங்கதேசத்துக்கு போய் வங்கதேசத்து மேற்கு வங்கம் போய் செயலிழந்து தமிழ்நாட்டின் தமிழ்நாடு மற்றும் தமிழ்நாடு இலங்கை மற்றும் அந்தமானுக்கு இடைப்பட்ட பகுதியில் போய் தீவிரமடைந்து மேற்கு நோக்கி வந்து ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை இந்த மாத பத் ப பதினான்காம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதிக்குள் கொடுக்கலாம். தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும்போது அது இலங்கைக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். வலுவான நிகழ்வு கண்டிப்பாக இருக்கிறது. இந்த மாத பதினைந்து தேதி வாக்கில் பதினைந்து இல்லை பதினாலிலிருந்து பதினேழுக்குள் இருக்கிறது. அதே போல் இருபதிலிருந்து இருபத்தைந்துக்குள் கண்டிப்பாக மிக ஸ்ட்ராங்கான ஒரு சிஸ்டம், அது நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய சிஸ்டமாக இருக்கும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி. அதே போல் மாத இறுதியில் நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் நான்கு நாள் நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வு இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்படி நிகழ்வுகள் வரிசை கட்டி நிற்கும். இப்போ டிசம்பர்லேயும் நிறைய நிகழ்வு இருக்குது, ஜனவரிலையும் நிகழ்வு இருக்குது. போன ஆண்டு கடந்த ஆண்டு போல் பிப்ரவரிலையும் வலுவான மழை தரக்கூடிய நிகழ்வு இருக்குது. இலங்கையோட கிழக்கு மாகாணங்கள் தென்கிழக்கு மாகாணங்களுக்கெல்லாம் பிப்ரவரியிலையும் மழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பயிர்களுக்கு வாடிக்கொண்டிருக்கிறதே என்கின்ற கவலையை மறந்து மழைப்பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய வானிலைக்கே இலங்கையின் பிற தமிழ் மக்களுக்கும் பிற மக்களுக்கும் வழங்கி அவர்களும் கேட்டு உணர்ந்து புரிந்து வா விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காய்ந்து கொண்டிருக்கூடிய இலங்கையின் தமிழ் மக்களின் விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு கண்டிப்பாக உயிர் கொடுக்கும் மழை நாளை கொடுக்க தொடங்கிடும். படிப்படியாக அது ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி உயிர் கொடுக்கும் மழை என்பது மிதமான மழையாகவும் சற்று கனமழையாகவும் மாறிப்படி இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.